பழனி அருகே ஸ்ரீ ரேணுகாதேவி கல்வி குழுமத்தின் சார்பாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகேயுள்ள நெய்க்காரப்பட்டியில் ஸ்ரீ ரேணுகாதேவி கல்வி குழுமங்களான ஸ்ரீ ரேணுகாதேவி மேல்நிலைப்பள்ளி, பி.ஆர்.ஜி வேலப்ப நாயுடு மற்றும் ராமச்சந்திரா இன்டர்நேஷனல் சீனியர் செகண்டரி பள்ளிகள் இணைந்து பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் மாணவர்களுக்கு கவிதை, கட்டுரை, ஓவிய போட்டிகள் நடத்தப்பட்டது. மேலும் தமிழர்களின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை போற்றும் விதமாக ரேக்லா வண்டி, உரியடித்தல், சிலம்பாட்டம் போன்றவை நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்வில் வான வேடிக்கைகள் மற்றும் பட்டாசுகள் வெடித்து மாணவர்கள் பொங்கல் நிகழ்ச்சியை தொடங்கினர். தொடர்ந்து பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் இணைந்து பொங்கல் வைத்தனர். மேலும் மாணவ மாணவர்களுக்கான ஆடல் பாடல் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனிடையே பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் என அனைவரும் உரியடிக்கும் போட்டியில் கலந்து கொண்டு இந்த பொங்கல் நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடினர். மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி பள்ளியின் தாளாளர் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
சிங்கம் பிரேம்குமார்.
Next, it's your task, sir. Santosh sir, after this song, it's your task.
அடுத்து ஜேபி சார் வராரு. ஜேபி இளைஞர்களின்
ஜேபி சாருக்கு நல்ல ஒரு கரம். சார் கண்டிப்பா ரெண்டு பானை உடைப்பாரு பெட்டு.
சாருக்கெல்லாம் ரெண்டு பானை வேணும்.
மாதிரி
இது எங்கேயோ பார்த்துருக்கிறேன்.
லெஃப்ட் சைடுல போங்க மேம்.
ரைட்ல அப்படியே ஒதுங்கி வாங்க.
Left side.
அடிங்க அடிங்க அடிங்க
மேம் சரியாம போயிட்டாங்க.
அரிசிங்க.